நாளென் செய்யும் வினைதாரென் செய்யும் என நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மே இருபது முதல் இருபத்தி ஆறு வரை உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது. ராசிக்குள் போகலாமா? தனுசு ராசி கால புருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் இது நாள் வரைக்கும் அஞ்சாம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் இப்போ ஆறாம் இடத்துக்கு போயிட்டார்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. ரைட்டு. குரு பகவான் ஆறாம் இடத்துல ஸ்தான பலம் இல்லை தான், இருந்தாலும் பார்வை பலம் மிக சிறப்பாக இருக்கிறது. பார்வை பாருங்கள், பத்தாம் இடத்தை பார்க்க போகிறார், பன்னெண்டாம் இடத்தை பார்க்க போகிறார், ரெண்டாம் இடத்தை பார்க்க போகிறார். சூப்பர் இல்லைங்களா? பத்தாம் இடத்தை பார்த்து தொழிலில் பெரிய லெவலில் ரீச் பண்ணி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் மூணாம் இடம் உபஜயஸ்தானத்தில் இருக்கார், சாதிக்க போகிறீங்க. சனி பகவான் உங்களுக்கு எல்லாம் நல்லது செய்ய போகிறார். இந்த நாலாம் இடத்தில் இருக்கிற ராகு சில நன்மைகளும் செய்வார், சில கெடுதலும் பண்ணுவார். மற்றபடி மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கிய இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் நல்ல பலனை தருமா, இல்லை சுமாரான பலனை தருமா? வாங்க பார்க்கலாம். அருமையான பலன்களை வாரி வழங்கப் போகிறது. எப்போ வந்து குரு வந்து ரெண்டாம் இடத்தை பார்த்தாரோ அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லைங்க. ஏற்கனவே ஏழரை சனியில் நிறைய பிரச்சனை, குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனை பிரிவினை நிறைய இருந்தது. இப்போ ரெண்டாம் இடத்துல சனி குரு பார்வை இருக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு, கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த தனுர் ராசி அன்பர்கள் சாதிக்கக்கூடிய காலம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். பத்தாம் இடத்தை கேது பார்த்து கொண்டிருந்தார் இப் இது நாள் வரைக்கும், இப்போவும் கேது பார்த்துட்டு இருக்கார். அதனால் நம்ம கேது பார்க்குறத சாரி கேது இருக்கிறதால உங்களுக்கு பிரச்சனை. பத்தில் கேது இருந்தால் இருக்கிறத சுருக்குவார், ராகு இருந்தால் இருக்கிறத விரிவாக்கம் பண்ணுவார். அப்போ இருக்கிறத சுருக்குவார்னால் நீங்கள் அதை எதுவும் தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். இப்போ அதே கேது இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை, கோடீஸ்வர யோகம், குரு கேது காம்பினேஷன். அப்போ நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா அபிவிருத்தியாகும், வளர்ச்சி அடையும். இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம், ஓப்பன் பண்ணுங்கள், தொழில் நல்ல சிறப்பாக. கேட்குற இடத்துல கடனை வாங்கி நீங்கள் தொழிலில் போட்டிங்கன்னு சொன்னால் தொழிலில் வந்து ஒரு அசாதாரண ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். ப்ரமோஷனுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு, மேலதிகாரி சக ஊழியருடைய டார்ச்சர்கள் இருந்து வேலை பார்த்துட்டு வந்த இருந்த நீங்கள் இப்போ நல்ல ஒரு ரிலீஃபாக நல்ல அதிகாரிகளுடைய ஆதரவோடும் உடன் ப பணியாற்றுபவர்களுடைய ஆலோசனையின் பேரில் ரொம்ப சிறப்பாக வேலை பார்ப்பீங்க, எந்த குறையும் இருக்காது. சலுகைகள் நிறைய கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நல்ல இன்வால்மெண்ட்டாக வேலை பார்க்க போகிறீங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய காலம். உங்களுக்கு உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார். நீங்கள் தொட்டதெல்லாம் சக்ஸஸ் ஆக போகிறது. என்ன இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒன்றா கருத்து வேறுபாடு வரும், மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த நாலில் ராகு இருக்கிறத விரிவாக்கம் பண்ணுவார்னு சொன்னோம். அப்போது வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. உங்கள் எஸ்டிமேட்டை தாண்டி ரெட்டிப்பாக வா, அதாவது ஒரு பத்து லட்ச ரூபாயில் வாங்க வேண்டிய விஷயத்தை இருபது லட்ச ரூபாயில் கொண்டாந்து விட்டுருவார் ராகு பகவான். பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி தருவார். தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். இந்த டாக்குமெண்ட்ஸு, அதாவது இடம் வாங்குறீங்க விற்கிறீங்க, இதெல்லாம் வந்து டாக்குமெண்ட்ஸை வந்து நீங்கள் கரெக்டாக க இது பண்ணி பார்த்து வாங்குங்க. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். அசைய அதாவது அசையும் சொத்துக்கள், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு நல்லா நடக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தா வண்டி ச ரிப்பேர் ஆகி செலவு வைக்கும். ஒரு சிலர் பழசை வச்சுட்டு புதுசு கூட வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களை பொறுத்தவரையிலையும் பூர்வீக சொத்து விற்கக்கூடிய காலம் இப்போ. நீங்கள் ஒரு சிலர் பூர்வீகத்தை விற்றுட்டு வந்துடணும், அங்கே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு பூர்வீக சொத்தை காலி பண்ணிடலாம், விற்றுடலாம். நல்ல விலைக்கு போகும், தாராளமாக விற்கலாம். மற்றபடி உங்களுக்கு ஆறில் குரு ஊரில் பகை, எதிரிகள் இருப்பாங்க. பட் இருந்தாலும் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை வரும். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் தான் இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ஏழாம் இடம், ஏழாம் இடத்த அதிபதி புதன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். நல்லா தான் இருக்கார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சனி பார்வையை பற்றி நம்ம சொல்லி ஆக வேண்டும். அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கறதால பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரலாம். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதால் தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தை வழி சொந்தங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும். எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். மற்றபடி தொழில் சிறந்து விளங்க போகிறது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த போகிறீங்க. வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்ல முடியும். பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய காலகட்டம். இந்த தனுசு ராசிக்கு பதிமூணு பதினாலு பதினஞ்சு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டம நாளில் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, வே சொல்லிக்கிட்டு வேலை பாருங்கள். எந்த ஒரு பிரச்சனையும் நீங்கள் சூதனமாக கையாண்டு அதை பிரச்சனை இல்லாமல் பார்த்துப்பீங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு குரு மறைஞ்சிருச்சுன்னு வருத்தப்படாதீங்க. தொழிலில் ஒரு திருப்பு முனை, உத்தியோகத்தில் ஒரு நல்லது நடக்கும். பண வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம். ஏழாம் இடத்து அதிபதி புதன் பதினோராம் இடத்தை பார்க்குறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், தொழில் தொழில் மூலமாக உத்தியோகத்தின் மூலமாக நல்ல லாபங்கள் கிடைக்கும். சந்தோஷம் மிகுதி கிடைக்கும். செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படும், அசுப செலவுக்கு வேலை இல்லை. இந்த ஒன்பதாம் வீட்டை சனி பார்க்குறாருங்க. அப்போ அதனுடைய நிலை என்ன அப்படின்னா, தந்தைக்கு சில இடர்பாடுகள் வரலாம் சமூகத்தில்.
பாக்கிய குறைவுகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம், உங்கள் தசாபுத்தி சரியில்லை அப்படின்னா. மற்றபடி அஞ்சாம் இடத்தை சனி பார்ப்பதால் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், அல்லது வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். அவங்க வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வா வாரம் அற்புதமான ஒரு வாரம், சாதிக்கப் போகிறீர்கள். நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.